மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறந்த நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து ஐயன் வளர்த்த காளையா?
விட்டன. படுத்துங்கள் வாழ்ந்தோரும் சீக்கிரம் எழுந்துங்கள் வீரர்களை உற்சாக
5.
சிறப்பு பரிசு மாவீரன் ரெட்டமலை சீனிவாசன் கபடி குழு சார்பாக 101. கணேசன் படையினர் அவர்களும் போலீஸ் படையினர் சார்பாக 201. மேலும்
பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை கிடாரிப்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் ராஜாங்கம் சார்பாக கூலிப்பட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது கிட்லர் காளை.
அந்த காளையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
பண்ருட்டி அன்பு அண்ணன் சங்கர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் பழனி நினைவாக சொர்ண காளீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா? லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் மதுரை மாவட்டம் யா கொடிக்குளம் சிறந்தைக்கனி அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு இருக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சந்தி வீரன் மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுதானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கிடாரிப்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் ராஜாங்கம் சார்பாக மதுரை மாவட்டம் கூலிப்பட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது கிட்லர் காளை.
பலவில் ஓட்டமா? அந்த காளையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் பழனி நினைவாக சொர்ண ஆன்மீக வீரர்களை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
லாஸ்ட் ஃபார் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் மதுரை மாவட்டம் யானைமலை புதுப்பட்டி தொழிலதிபர் சிறுத்தை கனி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
கை தட்டுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தயவு செய்து மாட்டை அடிச்சு விட வேணாம். வீரர்கள் மாட்டை அடிச்சு விடாம. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு புகழ் எஸ் கள்ளம்பட்டி, கள்ளம்பட்டி புதூர் சீனா சின்னமீரா முகமது அஜீஸ் சார்பாக 201 சிறப்பு பரிசு. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தெற்கு தெரு பொருளாளர் கோப்மா நினைவாக சிறப்பு பரிசு. மேலும் மாவீரன் மணல்மேடு சங்கர் தம்பி ஆவண்ணா பிரபா தெற்கு தெரு வடக்கு சீமை சார்பாக 101 சிறப்பு.
சுட்டது கூட பிடிங்க.
மேலும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மேலூர் 6வது வார்டு உறுப்பினர் அண்ணா காலனி வீரா சதி சார்பாக 101. மேலும் சிறுத்தை கனி மாட்டிற்கு கணேசன் படையினர் அவர்களும் போலீஸ் படையினர் சார்பாக 201. மேலும் வனப்பட்டி சமையல் புகழ்
காளையா காளையா பரவா இந்த மாட்டை விடுங்க.
வனப்பட்டி சமையல் புகழ் ஏவிஎம் கேட்டி உரிமையாளர் சார்பாக அருண் சார்பாக 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கேடி டாப் பாய்ஸ் பெரிய ஊர்ச்சேரி சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் ஜல்லிக்கட்டு புகழ் எஸ் கள்ளம்பட்டி புதூர் சீனா சின்னமீரா முகமது அஜித் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வல்லாளப்பட்டி சூப்பர் ஸ்டார் கபடி குழு நண்பர்கள் மற்றும் ANK Raj சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இடையப்பட்டி மொட்டுவால் காளி சார்பாக வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்த குவிந்த வண்ணம் உள்ளது.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த முன்னாடி நிக்கிறவங்க என்னவே வேணும் தெரியல. நாங்க எந்திரிச்சு பேசிட்டு இருக்கோம்னே.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மாட்டை விட்டு முடிங்க,
ஆட்டை விட்டுட்டு போனீங்க, விட்டுட்டு போனீங்க, நீ விட்டுட்டு போனீங்க. மாடு விழுந்த மாடை கட்டக்கூடாது, விழுந்த மாடை கட்டக்கூடாது, விழுந்த மாடை கட்டக்கூடாது, விழுந்த மாடை கட்டக்கூடாது. ரோல்ஸ் படி விழுந்த மாடை கட்டக்கூடாது, ரோல்ஸ் படி விழுந்த மாடை கட்டக்கூடாது. விளையாடுங்க. விழுந்த மாடை கட்டக்கூடாதுன்னு சொல்லியாச்சு.
அண்ணே 13 நிமிடம் 41 வினாடி.
விழுந்த மாடை கட்டக்கூடாது. விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
வேறு வேறு சீட்டடிகள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி காட்டு ராஜா மற்றும் தினேஷ் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும்
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நெல்லை புத்தக பரிசாளர் தீபக் பாண்டியன் சார்பாக மாவீரன் பிடி முத்துக்குமார் நினைவாக வலிச்சூர் மதி நினைவாக 101 சிறப்பு பரிசு.
காளையா
சீட்டில் ஏழு மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்த்து வாயில வடநாடு திரைக்கு
காசு என்ன பாம்பினை நாராக பிணைத்து
கழுத்தில் விரித்து
உறவினரை நோக்கி குறை கேட்டு ஆட மாற்றமே இதுதான்.
ராவணன் இலக்கு இல்லாத காளையா,
இல்லை ராவணனை நாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் பெற்று வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை உற்று வந்த தெய்வமா?
முன்னே போய் இறக்கின்ற ஆடுகின்ற காளையா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
வரலாறு வைக்கப் போவது ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
கொம்பால் மிரட்டுகிற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவீரன் சங்கர் நினைவாக ரெட்டமலை கபடி கழகம் சார்பாக கணேசன் பழையனார் சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் மாவீரன் மணல்மேடு சங்கர் விஜயராம் நினைவாக முனீஸ்வரனார் சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் மண்ணழகு மங்கலம் மன்னாடி மங்கலம் மாவீரன் பி.டி. முத்துக்குமார் வரிசையர் மதி நினைவாக 501 சிறப்பு பரிசு. ஜல்லிக்கட்டு புகழ் எஸ். கள்ளம்பட்டி புதூர் சீனா சின்னமீரா முகமது சார்பாக 201 சிறப்பு பரிசு. மாவீரன் ரெட்டமலை சீனிவாசன் கபடி குழு சார்பாக சீக்கிரம் நீங்கள் கைதட்டுங்கள்.
101 சிறப்பு பரிசு. நேரங்கள் காளையா
காளையர்களா?
மாட்டை விட்டுருங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவீரன் மணல்மேடு சங்கர்
நீங்க மாட்டை விட்டுருங்க.
லவ் மேட்ச் தெற்கு அணியினாக மணல்மேடு சங்கர் தம்பி போ முனிஸ் பழையனார் சார்பாக 101 சிறப்பு பரிசு, 201 சிறப்பு பரிசு. மேலும் வழக்கறிஞர் அழகு சார்பாக கணேஷ் பழையனார் மற்றும் முனீஸ் பழையனார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு.
சமயத்திலே
மேலும் மாவீரன் மணல்மேடு சங்கர் தம்பி ஆவண்ணா பிரபா மற்றும் தெற்கு தெரு வடக்கு சீமை ஆண்டவர் பரம்பரை சார்பாக 101 சிறப்பு.
காளையா காளையர்களா? காளையா காளையா காளையர்களா? காளையா காளையர்களா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம்
பண்ருட்டி புதர்வெளி வழக்கறிஞர் ஸ்ரீனிவாசன் சார்பாக கருப்பர் துணையோடு உருவாக்கி நாடு சஞ்சய் பிரதர்ஸ் சசி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படியும் முடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளவராயி அவர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக லவ் மேட்ச் தெற்கு தெரு சார்பாகவும் மாவீரன் மணல்மேடு சங்கர் நினைவாக மோனிஸ் பறையனார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருச்சி மாவட்டம் PR Suresh அண்ணன் அன்பு தம்பியான சிவகங்கை மாவட்டம் மையம்பட்டி பிரசாந்த் அண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல விழா கமிட்டிக்கு 5001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக லோபர்ஸ் தெற்கு தெரு மாவீரன் மணல்மேடு சங்கர் நினைவாக மோனிஸ் வரவேலர் சார்பாக மேலும் 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெளியங்குன்றம் வக்கீல் உதயநிதி சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு காவல்துறை நரசிங்கம்பட்டி விக்கி சார்பாகவும் காளியம்மன் துணையோடு கள்ளம்பட்டி நரசிங்கம்பட்டி மற்றும் கௌதம் சார்பாக மணிவண்ணன் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு புகழ் எஸ் கள்ளம்பட்டி புகழ் சீனா சின்னமீரா முகமது சார்பாக 21 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலவராமல் நாமினிப்பட்டி வடமாடு பயிற்சிகளம் வேட்டி சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
வடமாடு புகழ் தினேஷ் மற்றும் காட்டராஜா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் தினேஷ் சார்பாகவும் மற்றும் தொழிலதிபர் காட்டராஜா சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்து குவிந்த முன்னரே.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி மாங்குட்டி உரிமையாளர் சார்பாக மாரிமுத்து சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருச்சி மாவட்டம் PR Suresh அண்ணன் அன்பு தம்பிகள் சிவகங்கை மாவட்டம் மையம்பட்டி பிரசாந்த் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 சிறப்பு பரிசு. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. செப்பி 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 இறங்க, செப்பி இறங்க, செப்பி இறங்க.
கொம்பா புலியாண்டி 5.
இல்லை 9 வீரர்களா? பெண்கள் குலவை போட்டா காலை சதுராடு, ஆண்கள் விசிலடிச்சா மாட்டை பிடிப்பார். பெண்கள் குலவை சத்தமா இல்ல ஆண்கள் விசில் சத்தமா? எங்க வந்துட்டு ஒரு சத்தத்தைங்கான போட்டினா போட்டி, இதெல்லாம் போட்டி. மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீம். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்கள் சிறப்பான வீரர். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா இல்லை ஒன்பது வீரர்களா, ஐயன் வளர்த்த காளையா இல்லை ஐயா. சீக்கிரடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீக்கிரடிகள் காளை.
அண்ணே, ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற அளவுக்கு பின்னாடி வாழ ஒரு ஆள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆள் பிடிங்க.
முன்னாடி சீக்கி அடியுங்கள், கை தட்டுங்கள், உங்களது கரகோசை வீரர்களும்
காளையா காளையா?
காளையர்களா.
அண்ணே, மாட்ட விட்டுருங்க. அண்ணே, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
கொஞ்சம் நேரம் வெளியே வந்துருங்க, தயவு செய்து கொஞ்சம் வெளியே வந்துருங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை ஆட்சியம்மன் துணையோடு வி மகாதேவன் அவரது சின்ன சூரக்குண்டு அவரது வீரா காளை. அந்த காளையை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருவாதவூர் ஏறுகாத்த காளியம்மன் துணையோடு ஆதனூர் முத்தாரம்மன் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, திறந்து வாப்போம்.
வீரர்களும் சிறப்பு.
பெண்கள் குலவை
சீரிய சிறிய கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க.
அண்ணே, சப்ஸ்டியூட் உட்காருங்க அண்ணே.
சீட்டடிகள் மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் திருவாரூர் 18 பட்டி தாய் கிராமங்களை உள்ளடக்கிய கச்சிராயப்பட்டி அருகாமையில் உள்ள கே புதூர் அறிவுமலை கருப்பசாமி வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக யா புதுப்பட்டி தொழில் அதிபர் சிறுத்தை கனி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ஜெர்மனி புகழ் சோலை மாரிமுத்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
அண்ணே, இந்த முன்னாடி இருக்க ஆளு கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணே.
தயவுசெய்து கொஞ்சம் பின்னாடி வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
காவல்துறை சார், எடுத்து விளையாட போறாங்க சார், உள்ள உட்கார வைங்க. ஆதனூர் டீம் உள்ள உட்கார வைங்க சார். படிக்க போட்டு தரம் நல்லா செய்யப்பட்டீங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி ஊராட்சி மன்ற தலைவர் கழுவப்பாறை நினைவாக ஏ வல்லாரப்பட்டி விஜயராமன் சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு புகழ் எஸ் கள்ளம்பட்டி புதூர் சீனா சின்னமீரா முகமது அலி சார்பாக 201 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நீ மாட்டுக்கு மேல தேவைப்படாதே.
என்ன தமிழ் அடைஞ்சுக்கோங்க.
பிள்ளாண்டி அம்மன் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிள்ளாண்டி அம்மன் துணையோடு எம் மச்சராஜா மற்றும் பி விஜயராமன் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
நெருங்கி விட்டன.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களே. வாழ ஒரு ஆள் பிடிச்சுக்கிறேன், ஒரு ஆள் வாள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆள் பிடிங்க.
சீட்டி அடி கைதட்டுங்கள் வீரர்கள், சீட்டி அடியுங்கள்.
அண்ணே, மாட்டை விட்டுருங்க.
மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க.
அண்ணே, மாட்டை விட்டுருங்க. மதுரை மாவட்டம் புரண்டிப்பட்டி MMK வடமூர் நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். Okay, your time start now. சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மாங்குளம் புலியடியார் கோவில் காலை மிக துடிப்போடு வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளைகளை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சேரும் சிறுகுடி நாடு, சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலூர் 6வது வார்டு உறுப்பினர் அண்ணா காலனி வீரா சதி சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் சென்னகரம்பட்டி ராகுல் நினைவு குழு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக 501 சிறப்பு பரிசு. பூங்குன்றம் நாடு சுண்டக்காடு வைகை விஜய் சார்பாக குரால் குரூப் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன. காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெற்கு தெரு கோக்மாக் நினைவாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ஐயன் திருமலை அணியினுடைய ஆட்ட நாயகன் மாவீரன் கருப்பு நினைவாக கருப்பு பயலில் சார்பாகவும் முன்னாள் ஐயன் திருமலை அணியின் ஆட்ட நாயகன் திருமேனி அவரது நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக யானைமலை புதுப்பட்டி சிறுத்தை கனி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி மான்குட்டி உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெற்கு தெரு கோக்மாக் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு புகழ் எஸ் கள்ளம்பட்டி புதூர் சீனா சின்ன மீரா முகமது அசீஸ் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் இந்த வடமஞ்சு விரட்டு இதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறிய மாற்றம். மதுரை மாவட்டம் யா புதுப்பட்டி சிறுத்தை கனி அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிங்கம்மாள் துணையோடு அருண் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. இதற்கு அடுத்தபடி சீனியர் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்த மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. சிங்கம்மாள் துணையோடு அருண் நண்பர்கள் மேலூர் ஆயத்தப்படுத்திக் கொள்ள விரைவாக. சிறப்படி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாமி வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சமையல் மாஸ்டர் அவருடைய புதல்வர் காளிமுத்து சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு புகழ் செல்லம்பட்டி புது சீனா சின்னவீரா முகமது அலி சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கிடாரிப்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் ராஜாங்கம் சார்பாக கோழிப்பட்டி துணைவேகம் செக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவர்கள் ஹிட்லர் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக பண்ருட்டி அன்பு அண்ணன் சங்கர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் பழனி நினைவாக சோழ ஆரீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை தோல் திருமாவளவன் சார்பாக பெத்தாம்பட்டி கோலமார் துணையோடு ரோலெக்ஸ் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சின்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பு வீரர்கள் மனமா சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை. வீரர்கள் மாட்டு விட்டுருங்க, மாட்டு விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சின்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் விஜி ஸ்பார்டன் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாய். காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காளையா, காளையர்களா, காளையா, காளையர்களா, காளையா, காளையர்களா, காளையா, காளையர்களா, காளையா, காளையர்களா.
அண்ணா, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை.